அனைவருக்கும் வணக்கம். என்டி ரியல் எஸ்டேட் உங்களை அன்புடன் வரவேற்கிறது. என் இனிய தமிழர்களே, வருங்கால விவசாய அன்பர்களே, இன்றைக்கி நம்ம பார்க்க இருக்கிற இடம் எங்கன்னா ஆக்கூர் சார். ஆமாம், ஆக்கூர் பக்கத்தில் இந்த சைட் இருக்குது. மாங்கால் கூட்ரோடு சிப்காட்லேருந்து கரெக்டாக பார்த்தீங்கன்னா ஒரு மூணு கிலோமீட்டர் இந்த சைட் வரும். பா பாருங்கள், லேஅவுட்டு வழி தான் சார். ஆமாம் சார், நஞ்ச நிலம். ஓகேங்களா? விவசாய பூமி. ஓகேங்களா? மொத்தம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கர் முப்பது சென்ட்டு சார். ஆமாம், கிணறு சர்வீஸ் இருக்குது. லேஅவுட்லேருந்து மூணு ரோடு எடுத்துன்னு விட்ருக்காங்க. முப்பது அடி ரோடு, டிடிபி பிளாட்டு. பிளாட்டுக்கு சொந்தக்காரர் தான் சைட்டும். அதில் வழியெலாம் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. காஞ்சிபுரம் இங்கேருந்து பார்த்தீங்கன்னா இருபது கிலோமீட்டர் வருது. தாம்பரம் இருபத்தொரு கிலோமீட்டர் வருது சார். ஐடியாக்கிறவங்க மேலே நம்பர் கால் பண்ணுங்கள், கண்டிப்பாக சைட் விசிட் போகிறோம். இந்த இடம் பிடிச்சா லைக் பண்ணுங்கள். இன்னும் புது வீடியோ பார்க்க எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகேங்களா? மொத்தம் வந்து ஒரு ஏக்கர் முப்பது சென்ட். உங்களுக்கு இடம் ஒன்றா நேராக எங்ககிட்டே வாங்க. இதுக்குன்னு வந்து இந்த அந்த ஊரில் எங்களுக்கு இவங்களுக்கு தெரியும் அவங்களுக்கு தெரியும் வேஸ்ட்டாக சுற்றி உங்கள் ரேட்டை ஏற்றி நீங்களே டிஸ்டர்ப் ஆகிறதால நேராக ஓனர் டு ஓனர் உட்காந்து பேசிக்கலாம் வாங்க. ஓகேங்களா? லேஅவுட் வழி தான் சார். முப்பது அடி அகல ரோடு. ஓகேங்களா? இப்போ தார் ஊற்ற போகிறாங்க அந்த ரோடுக்கு, மண் கொட்டின்னு இருக்காங்க. பாருங்கள், சைட் நல்லா தான் இருக்குது. விவசாயம் பண்ணணும், நெல் பயிர் வைக்கணுங்களுக்கு இது உகந்த பூமி. ஓகேங்களா? சரிங்க சார், நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு புதிய வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.